ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக நமது ராசி பலன்களை அனலைஸ் பண்ண போகிறோம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த ராசி நேமுக்கு நேராக நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்க்க விருப்பப்பட்டால் கண்டிப்பாக அதில் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே லிங்க் இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த லிங்க் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் திருமண நாள் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் இரண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, இன்றைய முதல் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது முதலாவதாக சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட எந்த தீங்கும் யாருக்கும் நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும், இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 28ஆம் தேதி. இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினங்க. இன்றைய தினம் முருகன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை உங்களுக்கு தருகிறது. இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, நமது மிதுனராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் காலை 10:47 வரை இருக்கிறாருங்க. அதன் பிறகு 5ஆம் இடத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கேது பகவானுடன் இணைந்து கொள்கிறார். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது மனம் மகிழக்கூடிய வகையில் அதிகமான புகழ்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த விதமான காரியங்கள் நீங்கள் ஈடுபட்டாலும் சரி, உங்களுக்கு இருக்கக்கூடிய புகழ்ச்சிகள் காரணமாக கண்டிப்பாக நீங்கள் மனம் மயங்கக்கூடாதுங்க. மற்றவங்க உங்ககிட்ட புகழ்ச்சிகள் செய்து தாஜா பண்ணி உங்ககிட்ட வேலை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. அதுக்காக இடம் கொடுக்கக்கூடாது நண்பர்களே. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருடைய ஆதரவும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது நண்பர்களே. மேலும் நீடித்த நோய்கள் ஏதாவது இருந்திருந்தால் அதற்கெல்லாம் இன்னைக்கு நிவாரணம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. குடும்ப உறுப்பினர்களோட இன்னைக்கு சந்தோஷமான நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் விரிவடையக்கூடிய வகையில் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுனால புதிய நண்பர்கள் கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் பெரிய பெரிய ஐடியாக்களோட சில நண்பர்கள் உங்களுக்கு உங்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் இன்றைய தினம் உங்களுடன் வந்து இணைந்து கொள்வார். எனவே நல்ல நல்ல ஐடியாக்கள் கிடைக்கக்கூடிய நண்பர்களுடன் நீங்கள் இன்னைக்கு இருப்பீங்க. இன்றைய தினம் முதலீடுகள் ஏதாவது செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்பகத்தன்மையை சரிபார்த்து கொண்டு முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனங்கிறத நீங்க உணர்ந்து கொள்ளணும். எனவே உங்களது சிறிய சிறிய கோபங்கள் கூட பெரிய சிக்கல்கள் மாட்டிவிடும் என்பதனால கோபத்தை கட்டுப்படுத்த கண்டிப்பாக இன்றைய தினம் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அதிகமான மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இந்த தினம் கவர்மெண்ட் வழியில உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல சலுகைகள் கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்பார்த்தபடியே வந்து கிடைக்குங்க. அலுவலக பணியில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கலாமா அல்லது ஜாபை வந்து மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வந்து உங்க மனசுல இன்னைக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்துலயுமே கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது வியாபாரத்துல நல்ல நன்மைகளை பெறுவதற்கு உதவிகரமாக அமையும் நண்பர்களே. வியாபார பணிகள்ல சில மாற்றங்கள் நீங்க செய்வீங்க. அந்த மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய யோகம் இருக்குங்க. பழைய நினைவுகள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படும். பழைய சந்தோஷமான நினைவுகளை நீங்கள் நினைவு கூர்ந்து அதிகமான சந்தோஷத்தை பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நட்பு நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. எனவே சிறந்த ஐடியாக்கள் தரக்கூடிய நண்பர்களுடன் நீங்கள் இணைந்திருப்பது கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். காரிய வெற்றிகளுக்கு அது உறுதுணையாக அமையும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயும் நீங்க இன்னைக்கு அன்பை செலுத்தணுங்கிறது அவசியம் கிடையாது. கண்டிப்பா இருக்க வேண்டிய விஷயத்துல கண்டிப்பா இருக்கணும். ஸோ உங்க மனம் கவர்ந்த காதலர் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி நீங்கள் அன்பால் அதை சரி செய்ய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எனவே கண்டிப்பாக நீங்கள் சுட்டிக்காட்டுவதன் மூலமாக உங்களது உறவு பலப்படும். காதல் வாழ்க்கை இனிமையாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையுடன் ஆத்மார்த்தமாக நீங்கள் இன்றைய தினம் உளமார்ந்து பேசி ஆத்மார்த்தமாக பேசி மகிழக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக பேச்சுவார்த்தைகளை உங்களது வாழ்க்கை துணையுடன் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அவர்களுடன் கொஞ்சம் நேரத்தை நீங்கள் செலவிடுங்க நண்பர்களே. சூப்பரான ஒரு நாளாக திருமண வாழ்க்கை இன்றைய தினம் அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு போகக்கூடிய திருமணத்தை நீங்கள் பிளான் பண்ணக்கூடிய ஒரு நாளாக உங்களது காதல் வாழ்க்கை இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. எனவே காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் அதை பற்றி நீங்க பேசலாம். அதற்கான சரியான தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைங்க. எனவே இரண்டையும் நீங்கள் பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 6 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல ஒரு ஒற்றுமை உங்கள் குடும்பத்தில் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷமான நல்ல ஒரு ஒத்துழைப்பு தருவாங்க, உதவியா இருப்பாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கைன்றது நம்ம காத்திருக்கு. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள்லாம் கொடுத்து முடித்து மன நிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அது ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். எனவே கொஞ்சம் நிதானித்து கவனமா நீங்க கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களை மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நிலைமைகள் காத்திருக்குங்க. கொஞ்சம் பொறுமையா செயல்படுங்க. நிதானித்து சிந்தித்து கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களை செயல்படுங்க நண்பர்களே. நல்ல ஒரு ஒற்றுமையான ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக குடும்ப வாழ்க்கைன்றது அமைகிறதுனால கண்டிப்பா யோகமான ஒரு நாள் கூட சொல்லலாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க குழந்தைகள் மூலமாக சந்தோஷங்கள் உண்டு. என்ன கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு இருக்கலாம், ஆனால் சந்தோஷங்கள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சிந்தனை வளம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. கற்பனைகளை பயன்படுத்தி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. கடன் சார்ந்த பழைய பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கிறதுனால கண்டிப்பாக மன நிம்மதி பெருகக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. ரொம்ப ஹாப்பியா இன்னைக்கு இருப்பீங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு வியாபாரத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா வியாபாரத்துல பெரிய முன்னேற்றங்கள் இருக்கு. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் இப்போ இருக்குங்க. பழைய சந்தோஷமான நினைவுகளை நினைவு கூர்ந்து அதன் மூலமாக ஆனந்தம் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் நீங்கள் இருக்கிறதுனால அதை இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். நீங்கள் குடும்ப உறுப்பினர்களோட அதை ஷேர் பண்ணிக்கிறது, நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கிறதும் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரித்து தர நல்ல ஒரு வாய்ப்பாக ஏற்படுத்தி தரும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.